Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Madurai Maganya's பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் Digital திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் MK Stalin தன்னுடைய சட்டமன்ற தொகுதியான கொளத்தூர் தொகுதியில் பல்வேறு நிகழ்ச்சிகளிலே கலந்து கொண்டார். அப்போது அந்த நிகழ்ச்சிகளுக்கு இடையில் செய்தியாளர்களிடம் அவர் பேசும்போது, உதயநிதி ஸ்டாலினுக்கு துணை முதலமைச்சர் பதவி வழங்கப்படுமா என்ற ஒரு கேள்வி நேரடியாக முதலமைச்சரிடமே வைக்கப்பட, அதற்கு அவர் சொன்ன பதில், அது பற்றி கோரிக்கைகள் வலுத்துள்ளது, ஆனால் இன்னும் பழுக்கவில்லை என்ற, அதாவது கலைஞர் பாணியில் ஒரு சுருக்கமான அதே நேரத்தில் மிக பல அர்த்தங்கள் அடங்கிய ஒரு பதிலை தமிழ்நாடு முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த விஷயத்தில் முதன்முறையாக வெளிப்படுத்தியிருக்கிறார். என்ன கேட்டீங்கன்னா, இதுவரைக்கும் udhayanidhi stalin அவர்களுக்கு துணை முதலமைச்சர் பதவி அளிக்க வேண்டும் என்று அமைச்சர்கள் தரப்பிலிருந்து கோரிக்கைகள் எழுந்திருக்கின்றன. மாவட்ட செயலாளர்கள் வெளிப்படையாக பேசியிருக்கிறார்கள். ஏன் சம்பந்தப்பட்ட உதயநிதி ஸ்டாலினே திமுக இளைஞரணியின் 45வது ஆண்டு விழாவில் இது பற்றி அவரே வெளிப்படையாக சில விஷயங்களை அவர் பேசினார். இந்த நிலையில் இதுவரை முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த விஷயத்தில் கருத்து சொல்லாமல் இருந்து வந்த நிலையில் முதல் முறையாக ஆகஸ்ட் 5ஆம் தேதி இந்த விஷயத்தை, அதாவது கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது ஆனால் பழுக்கவில்லை என்ற ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார். நாம் ஒரு சில நாட்களுக்கு முன்பு இதே Digital thinnai பகுதியில் விவாதித்திருந்தோம். அதாவது உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் பதவி உண்டா இல்லையா கேட்டவரிடம் ஸ்டாலின் சொன்ன பதில் என்ற தலைப்பிலே நாம் அந்த டிஜிட்டல் திண்ணையை வெளியிட்டிருந்தோம். அதிலே நாம் என்ன விஷயம் சொன்னோம் என்றால், அதாவது இப்போது துணை முதல்வர் என்ற ஒரு பதவியை உருவாக்குகிறோம் என்றால் அப்படின்னா முதலமைச்சருக்கு என்னாச்சு, அவர் ஹெல்த்துக்கு என்னாச்சு என்ற கேள்வி எழும். அது மட்டுமல்லாமல் 2026 சட்டமன்ற தேர்தலில் யார் முதலமைச்சர் வேட்பாளர் என்ற ஒரு கேள்வி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கே ஒரு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தும் என்ற ரீதியில் முதலமைச்சர் ஸ்டாலின் இது பற்றி தன்னிடம் கேட்ட அந்த நெருக்கமான சிலரிடம் பதில் சொன்னதாக நாம் அன்றைய டிஜிட்டல் திணையிலே விவரித்திருந்தோம். கிட்டத்தட்ட அதைத்தான், அந்த அர்த்தங்கள் அடங்கிய அந்த பதிலைத்தான் முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிப்படையாக செய்தியாளர்களிடம் ஆகஸ்ட் 5ஆம் தேதி தெரிவித்திருக்கிறார். அதாவது அவருடைய இந்த பதிலை எடுத்து மீண்டும் அந்த தரப்பு வட்டாரங்களில் விசாரித்த போது அவர்கள் முதலமைச்சரின் மனதில் என்ன இருக்கிறது என்பது பற்றி சற்று விரிவாகவே நம்மிடம் சொன்னார்கள். அதாவது என்னன்னு கேட்டீங்கன்னா, 2019 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 53% வாக்குகளை பெற்று 39 இடங்களில் வெற்றி பெற்றது. அந்த பொதுத் தேர்தலில் தேனி அங்கே மட்டும் OP Rabindranath வெற்றி பெற்றார். மற்ற அனைத்து நாடாளுமன்ற தொகுதிகளிலும் தமிழ்நாடு, புதுச்சேரி சேர்த்து மொத்தம் 39 இடங்களில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வெற்றி பெற்றது. அதே போல 2021 சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி கிட்டத்தட்ட 46% வாக்குகள் பெற்று வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தது. அதே போல 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி 47% வாக்குகளை பெற்றது. ஸ்டாலின் இதை வைத்து என்ன கணக்கு போடுகிறார் என்றால், இந்த சதவீத கணக்குகளை வைத்து பார்க்கும்போது 2026 சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி குறைந்தபட்சம், அதாவது அவருடைய எதிர்பார்ப்பின்படி குறைந்தபட்சமாக 40-42% வாக்குகளை திமுக கூட்டணி பெறும். எதிர்த்து நிற்கும் யாவரும் சேர்ந்து நின்றால் கூட இவ்வளவு பெரிய வாக்கு சதவீதத்தை பெற முடியாது. அதனால 2026 திராவிட முன்னேற்ற கழகம் தான் ஆட்சி அமைக்கும். இந்த நிலையில் குறைந்தபட்ச கணக்கு 40-42. ஆனால் ஸ்டாலின் எதிர்பார்ப்பது இந்த, அதாவது 2026 வரையான அந்த 5 ஆண்டுகளிலே, 2021 முதல் 2026 வரையிலான இந்த 5 ஆண்டுகளில் அவருடைய கனவு திட்டங்கள், அதாவது மாதா மாதம் 1000 ரூபாய் பெண்களுக்கு உரிமை தொகை, அதே போல அரசு பேருந்துகளில் பெண்களுக்கு இலவச பயணம், விடியல் பயணம், அதே போல தமிழ் புதல்வன் திட்டம், பெண்களுக்கான திட்டங்கள், இப்படி ஒவ்வொரு திட்டம், இப்போ லேட்டஸ்டாக கலைஞர் கனவு இல்லம் என்ற திட்டம், இந்த திட்டங்கள் எல்லாம் முக்கியமான திட்டங்கள். இவற்றின் மூலம் பலன் அடைகிற அந்த மக்கள், இதெல்லாம் சேர்த்து பார்த்தால் 2026 நடக்கும் சட்டமன்ற தேர்தலில் சுமார் 50% வாக்குகள் திமுக கூட்டணிக்கு கிடைக்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் நம்புகிறார். இந்த நிலையில் இப்படிப்பட்ட ஒரு எதிரிகள் இல்லாத ஒரு சூழ்நிலையில் அல்லது எதிரிகள் ஒன்றுபடாத இந்த நிலையில் நாமே எதிரிகளுக்கு ஒரு வாய்ப்பை, ஒரு காரணத்தை கொடுக்க வேண்டுமா என்ற அடிப்படையில் முதலமைச்சர் ஸ்டாலின் இப்போது துணை முதலமைச்சர் பதவி என்பதை உருவாக்க வேண்டுமா என்று ஆலோசிக்கிறார் என்று சொல்கிறார்கள். அதே போல நாம் ஏற்கனவே அந்த Digital thinnaiல விவாதித்தது போல இப்போ ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்கிறார். இவர்களெல்லாம் விரும்புகிறபடி உதயநிதியை துணை முதலமைச்சர் ஆக்கிவிட்டால் 2026 சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் முதலமைச்சர் வேட்பாளர் ஸ்டாலின் தானே அல்லது உதயநிதியா என்ற ஒரு கேள்வி எழும். உதயநிதியோட சில தீவிர அபிமானிகள் ஏன் உதயநிதியை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவித்தால் என்ன என்ற ஒரு கேள்வியை கூட ஜனநாயக ரீதியிலே எழுப்பலாம். இப்படி எழுப்பும் போது அதில் ஒரு தர்ம சங்கடம் ஏற்படும். அதனால்தான் இப்போதைக்கு அந்த திட்டம் வேண்டுமா என்ற ஒரு யோசனை ஸ்டாலினிடம் இருக்கிறது. அதனால்தான் கோரிக்கைகள் வலுத்திருக்கிறதே, ஆனால் பழுக்கவில்லை என்ற பதிலை சொல்லியிருக்கிறார். கிட்டத்தட்ட என்ன விஷயம்னா, முதலமைச்சர் ஸ்டாலின் இந்த ஆகஸ்ட் மாத இறுதியிலே அமெரிக்கா செல்ல இருக்கிறார். சென்றுவிட்டு செப்டம்பர் 14ஆம் தேதிதான் மீண்டும் சென்னை திரும்புகிறார். இந்த அமெரிக்க பயணத்துக்கு முன்பாக உதயநிதிக்கு துணை முதலமைச்சர் என்ற உயரிய பொறுப்பு அறிவிக்கப்படும் அப்படின்ட்டு எல்லாருமே எதிர்பார்த்திருந்தாங்க. அதுவும் குறிப்பா அந்த அறிவிப்பு வந்த உடனே எப்படிலாம் அதை கொண்டாடணும், எப்படிலாம் போஸ்டர் போடணும், எந்தெந்த வாசகங்கள் அந்த போஸ்டரில் இடம்பெற வேண்டும் அப்படின்ற அளவுக்கு கூட சில உதயநிதியின் ஆதரவாளர்கள் திட்டமிட்டு ஏற்பாடுகளை பண்ணி வச்சிருந்தாங்க. இந்த நிலையில் முதலமைச்சர் ஸ்டாலின் கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது, ஆனால் பழுக்கவில்லை என்று சொன்னதை கேட்டு அவர்களே சற்று அப்செட் ஆகிட்டாங்க. அதாவது உதயநிதிக்காக இந்த இவ்வளவு ஏற்பாடுகளை செய்து வைத்திருந்தவர்கள் முதலமைச்சரின் இந்த பதிலை கேட்டு சற்று அப்செட் ஆகிவிட்டார்கள் என்று சொல்கிறார்கள். சரி, இதெல்லாம் இருக்கட்டும், இதை பத்தி udhayanidhi stalin வந்து என்ன நினைக்கிறாரு அப்படின்ட்டு அவருக்கு நெருக்கமான வட்டாரங்கள்ல விசாரிச்சப்ப அவங்க வந்து நம்மள்ட்ட ரொம்ப ஸ்மைலிங்கோட என்ன சொல்றாங்கன்னா, இதுவரை இந்த விவகாரம் குறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் வெளிப்படையாக எந்த வகையிலும் பதில் அளிக்கல இல்லையா? முதல் முறையாக தன்னுடைய கொளத்தூர் தொகுதியில் வைத்து பதில் சொல்லியிருக்காரு. அதுவும் என்ன சொல்லியிருக்காரு, கோரிக்கைகள் வலுத்திருக்கிறது, பழுக்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. பழுக்கவில்லை அப்படின்னா அவர் வந்து பூக்கவில்லை, காய்க்கவில்லை அப்படின்லாம் சொல்லல, பழுக்கவில்லை அப்படின்னு தான் சொல்றாரு. அப்படின்னா என்ன, udhayanidhi deputy cm ஆக வேண்டும் என்ற கோரிக்கை ஏற்கனவே பூத்து விட்டது, அது காய்த்து விட்டது, இன்னும் பழுக்கவில்லை என்றதான் அர்த்தம். அப்படின்னா காய்த்திருப்பதற்கும் பழுப்பதற்கும் எவ்வளவு இயற்கையில் எவ்வளவு கால இடைவெளி இருக்கும், அவ்வளவு கால இடைவெளிதான் இந்த அறிவிப்பு வருவதற்காக அந்த இடைவெளிதான் இன்னும் மிச்சம் இருக்கிறது. இதைத்தான் முதலமைச்சருடைய பதிலிலிருந்து நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அதாவது ஒரு காய் காய்ப்பதற்கும் அது பழுப்பதற்கும் இயற்கை எவ்வளவு கால இடைவெளியை வைத்திருக்கிறதோ அவ்வளவு இடைவெளிதான் இப்போது இந்த அறிவிப்பு வருவதற்கு இருக்கிறது. அந்த இடைவெளி அவருடைய அமெரிக்க பயணத்துக்கு முன்பு கூட நேரலாம் என்று அவர்கள் சொல்கிறார்கள். இன்னொரு விஷயம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இதே போல 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு udhayanidhi stalin சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வாய்ப்பில்லை, என் குடும்பத்திலிருந்து யாரும் அரசியலுக்கு வரமாட்டார்கள் என்றெல்லாம் ஸ்டாலின் சொன்னார். ஆனால் எல்லாரும் சேர்ந்து கோரிக்கை வச்சாங்க. அப்போ முக்கியமான திமுகவுடைய தலைமை கழக நிர்வாகிகள் கூட udhayanidhi stalin சட்டமன்ற தேர்தலில் போட்டியிட வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாங்க. அந்த அடிப்படையில் சட்டமன்ற தேர்தலில் அவருக்கு சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற தொகுதியிலே போட்டியிட வாய்ப்பளிக்கப்பட்டு அவர் வெற்றி பெற்றார். வெற்றி பெற்ற பிறகு உதயநிதி அமைச்சராவாரா என்ற ஒரு கேள்வி எழுந்தது. அது வரைக்கும் முதலமைச்சர் அதற்கு பதில் சொல்லாத நிலையில் 2022 டிசம்பர்ல udhayanidhi stalin அமைச்சராக்கப்பட்டார். இப்படி ஒவ்வொரு முறையும் கோரிக்கை வைத்து அதை முதலமைச்சர் நிறைவேற்றியிருக்கிறார் உதயநிதி விவகாரத்தில். அப்படித்தான் இப்போதும் நாங்கள் எல்லாரும் கோரிக்கை வைத்திருக்கிறோம், அதை முதலமைச்சர் உரிய காலகட்டத்தில் நிறைவேற்றுவார் என்றும் திமுக தரப்பில் இன்னொரு கருத்தும் இருக்கிறது. இந்த நிலையில், அதாவது ஆகஸ்ட் 5ஆம் தேதி காலை அவர் இப்படி பேட்டி கொடுத்த இந்த நிலையில், அன்று மாலை ஆகஸ்ட் 5ஆம் தேதி மாலை முதலமைச்சரின் சித்தரஞ்சன் சாலை இல்லத்தில் மாலை 6:20 முதல் கிட்டத்தட்ட 7 மணி வரை முதலமைச்சர் ஸ்டாலினும் அவருடைய மாப்பிள்ளையும் ஒரு தீவிர ஆலோசனை மேற்கொண்டார்கள். அந்த ஆலோசனைக்கு இடையிலே சபரீசன் ஏற்கனவே சந்திப்பதற்கு நேரம் கொடுத்திருந்த 2 சட்டமன்ற உறுப்பினர்களும் ஒரு காவல்துறை உயரதிகாரியும் அப்ப அங்க வந்திருக்காங்க. அவர்கள் வந்திருக்கிறார்கள் என்ற தகவல் சபரீசனுக்கு தெரியப்படுத்தப்பட்டதும் அவர் முதலமைச்சருடைய அந்த ஆலோசனையிலிருந்து சற்று விடுபட்டு வெளியே வந்து தன்னுடைய இல்லத்திலே வைத்து அந்த 2 சட்டமன்ற உறுப்பினர்களையும் அந்த காவல்துறை உயரதிகாரியையும் 10 நிமிடங்கள் அவர்களோடு உரையாடிவிட்டு மீண்டும் ஆலோசனையை கண்டினியூ செய்தார். இந்த நிலையில் ஒரு 7:25 7:30 மணி வாக்கில் udhayanidhi stalin அங்கே வருகிறார், அதாவது முதலமைச்சருடைய இல்லத்துக்கு. அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின், udhayanidhi stalin, மாப்பிள்ளை சபரீசன் இந்த 3 பேரும் சித்தரஞ்சன் சாலையில் முதலமைச்சருடைய இல்லத்தில் அதற்கு பிறகு ஒரு நீண்ட ஆலோசனையை கிட்டத்தட்ட 8 மணிக்கு மேல் வரைக்கும் அந்த ஆலோசனை நீண்டது என்று சொல்கிறார்கள். இந்த ஆலோசனை எதற்காக என்று நாம் விசாரித்த போது, அதாவது காலையிலே இன்னும் பழுக்கவில்லை என்று சொன்னார் அல்லவா, அந்த கோரிக்கையை எப்படி பழுக்க வைப்பது, எந்த நேரத்தில் எந்த நாளில் பழுக்க வைப்பது என்பது பற்றியான ஆலோசனை தான் முதலமைச்சர் ஸ்டாலின், அமைச்சர் udhayanidhi stalin, மாப்பிள்ளை சபரீசன் இந்த 3 பேரும் சேர்ந்து நேற்று அந்த முக்கியமான ஆலோசனைத்தான் நடத்தி இருக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள் சித்தரஞ்சன் சாலை வட்டாரத்தில். இதுதான் இப்போதைய அரசியல் அப்டேட். அதாவது udhayanidhi stalin துணை முதலமைச்சர் ஆவாரா என்ற கோரிக்கை பூத்து காய்த்து குலுங்குகிற இந்த நிலையில் அது எப்போது பழுக்கும் என்ற ஆலோசனை முதலமைச்சர், அமைச்சர் udhayanidhi, மாப்பிள்ளை சபரீசன் இந்த 3 பேர் மத்தியிலும் மிக தீவிரமாக நடத்தப்பட்டிருக்கிறது என்பதுதான் இந்த விவகாரத்திலே நமக்கு கிடைத்திருக்கிற லேட்டஸ்ட் அப்டேட். அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
Hola! Your dream vacation to Thailand starts from 19,999 only with GT Holidays, South India's #1 travel brand.
Madurai மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் 5 முதல் 50% வரை தள்ளுபடி.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.